வணக்கம், welcome to a treasury of cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கு Leftover Recipe. இப்போ நம்ம ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக் பண்ணணும், சாட் பண்ணணும் நமக்கு அப்படின்னும் போது மாவு இல்லை, இல்லை பருப்பு ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு சின்னதாக ஒரு ஐடியா நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸோடு கொடுத்துருக்கேன். வாங்க செய்து பார்க்கலாம். நம்ம சேனலில் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ரெசிபி. இப்போ காலையில் செய்த பொங்கல், ஒரே ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் பொங்கல் இருந்துச்சு. அந்த பொங்கலை எடுத்திருக்கேன். அந்த பொங்கலில் தாளிச்சிருந்த மிளகு, சீரகம், இஞ்சி, கறிவேப்பிலை எதுவுமே நான் ரிமூவ் பண்ணல, எடுக்கலை. எடுக்காமல் மிக்சி ஜாரில் அதை எடுத்து ஒரு ஓட்டு, ஒரு ரன் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்டாவோ இல்லை இப்போ ஒரே ஒரு ரன், ஒரு செகண்டில் ஒரு நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ பொங்கல் நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த எவ்வளோ பொங்கல் இருந்ததோ அந்த அளவு ரவை, வறுத்த ரவை. எப்பயுமே ரவை வாங்கினா அதை வெறும் கலரை வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டால் வண்டு பிடிக்காமல் இருக்கும். உப்புமா செய்யும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த உப்புமா குழ குழப்பு இல்லாமல் பூ மாதிரி நல்லா அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூட உப்பு சேர்த்தாச்சு. ரவையும் மிக்சியில் ஒரு ரன் பண்ணிக்கோங்க. ரோஸ்டடு, நான் எடுத்தது ரோஸ்டடு, அதாவது பேக்கெட்டில் ரோஸ்டடு இருக்கும். நான் அதையும் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி ப்ளெயினாக வச்சுருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதை மட்டும் ஈரம் கை தொட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஏன்னா வந்து பொங்கலில் ஈரம் இருக்குது, ரவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க கட்டியாக. அதாவது ரெண்டும் நல்லா பைண்ட் ஆகணும். கையில் தண்ணி மட்டும் ஈரம் தொட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே டைம் ரெஸ்ட் டைம் கொடுங்க, அவ்வளோதான். இந்த ரெஸ்ட் டைமில் நீங்கள் ஒரு டீ போட்டுட்டு கூட வந்துடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூனு நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்கிறோம். புளிச்சதாக இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம், ஒன்றும் நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு ஃபர்மெண்ட் கொடுக்கும், ஒரு ப்ளஃபினஸ் கொடுக்குன்றதுக்காக, சுவையும் கூட்டுன்றதுனால இது. ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால தான். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இதையும் ஒரு 10 நிமிஷம் நாம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு நமக்கு இதுக்கு தேவையான காய்கறி நறுக்கி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ரவை இந்த தயிரோடு சேர்ந்து ஊறி ஒரு மாவு நல்லா இருக்கும். அப்படியே நல்லா செண்டு மாதிரி நமக்கு வடை அரைச்சா எப்படி வரும் அது மாதிரி மாவு நமக்கு செண்டு மாதிரி வந்துடும். ஒரு கிறிஸ்பினஸுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன், பச்சரிசி மாவு. அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பொடுசாக நறுக்கின கறிவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். கேரட்டு, கோஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம உப்பு வந்து பொங்கலில் போட்டிருக்கோம், ரவையில் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டோம். இப்போ பிசைஞ்சு பாருங்கள் உப்பு எப்படி இருக்குது அப்படின்றது. உப்பு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாவு வடை பக்கத்தில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பொங்கலில் இன்றைக்கி. இது பாருங்கள், இந்த உருண்டை பண்ணி இதை செய்யும்போது நமக்கு வடை பக்குவத்தை இருக்குது. நம்ம ரெடியாக நம்ம எண்ணெய் வச்சுட்டோம். அந்த 10 நிமிஷம் நம்ம கேப்பில் வெங்காயம் பச்சை மிளகாய் அரைச்சி நறுக்கி வச்சுக்கலாம். அடுத்த 10 நிமிஷம் டீ போட்டு வச்சுட்டு எண்ணெயை காய வச்சு மாவை பிசைஞ்சிட்டிங்கன்னா வடை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் பொங்கலில் செய்திருக்கேன். பொங்கலுக்கு பதிலாக நீங்கள் ரவா உப்புமா, சேமியா உப்புமா, இல்லை அரிசி உப்புமா, ஏன் சாதம், இட்லி எதுவாக இருந்தாலும் நம்ம இதை மாதிரி செய்யலாம். இட்லியாக இருந்தால் கொஞ்சம் பொல பொலப்பாக இருக்கும். அதனால் பிசையும் போது கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அது மாதிரி ரவைக்கு பதிலாக கோதுமை ரவை நீங்கள் சேர்க்கலாம். அரிசி மாவு கடல மாவுக்கு பதிலாக கோதுமை மாவோ கேழ்வரகு மாவோ அதையும் கூட நீங்கள் வறுத்து லைட்டாக வறுத்து, பச்சை இது இல்லாமல் ஒரு லைட்டாக ஒரு வறுத்துட்டு நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம லெஃப்ட் ஓவர் ஒரு டிஃபன், மார்னிங் டிஃபனை அப்படியே ஈவினிங் கொடுத்தா சாப்பிட முடியாது, நம்ம சாப்பிட பிடிக்காது. அப்போ சுட சுட, அதுவும் இப்போ கிளைமேட் வேறு குளு குளுன்னு ஜிலு ஜிலுன்னு இருக்குது, ஏதாவது சுட சாப்பிட்டா பரவாயில்ல. ஸோ வீட்டில் இருக்கிற லெஃப்ட் ஓவர் இருக்கிற திங்ஸை வச்சு நம்ம லெஃப்ட் ஓவராக ஒரு சாட்டு, ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி திருப்தியாக கொடுக்கும்போது இதுக்கு காலைல சட்னியோ, செஞ்ச சட்னி இருந்தால், இல்லை சாம்பார் இருந்தால், இல்லை ஒரு கெச்சப்போ ஏதோ ஒன்று வச்சு நம்ம கொடுத்துடலாம். இப்போ 2 ஈடு கிட்டத்தட்ட இதில் 11 வடை, ஃபஸ்ட்டு 6, அடுத்தது 5 வடை போட்டோமா பாருங்கள். மீதி இருந்ததில் கொஞ்சம் தண்ணி தெளித்து தளர விட்டு குட்டி குட்டி போண்டாவாக நான் போட்டு போண்டாவாகவும் போட்டு எடுக்கலான்றதை நான் காட்டியிருக்கேன். இப்போ நமக்கு லெஃப்ட் ஓவர் ரெசிப்பியில் ஒரு சாட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய விஷயந்தான் இது. செய்து பாருங்கள், எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேரும் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.